2024 ஆண்டு மட்டுமல்ல, 2026ஆம் ஆண்டும் இந்த தமிழகத்தில் இந்த வெற்றி கூட்டணியானது முதலமைச்சர் இடத்தை பிடிக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு கட்சியினரும் யாரை பிரதமர் என்று சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வேட்பாளராக இருந்தாலும் தலைவர்களாக இருந்தாலும் யாரை பிரதமர் என்று சொல்லி வாக்குகள் கேட்க முடியும், வாக்குகள் சேகரிக்க முடியும் என்பதை நீங்களெல்லாம் மக்கள் மத்தியில் உணர்த்த முடியும். அதே போல திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கட்சி யாரை பிரதமர் என்று சொல்ல முடியும்? இதுவரை எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் உருவாகி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த மயிலாடுதுறைக்கு என்ன செய்தார்கள் என்று சொல்ல முடியுமா? மயிலாடுதுறை தலைநகரம் கொசுக்கு கொசு, எங்க பார்த்தாலும் கொசு நகரமாக உள்ளது. அது மட்டுமல்ல, பாதாள சாக்கடை திட்டம் பல ஆண்டுகளாக நிறைவேற்றப்படாமல் படு பாதாளத்தில் தள்ளி உள்ளதை உடனடியாக நடவடிக்கை எடுக்க மேற்கொள்வோம். அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்தில் வேளாண்மை கல்லூரி அமைக்க பாடுபடுவோம், மருத்துவக் கல்லூரி அமைக்க பாடுபடுவோம், மாணவர்கள் சட்டம் பயில சட்டக்கல்லூரி அமைக்க பாடுபடுவோம். அது மட்டுமல்லாமல் கேந்திர வித்யாலயா பள்ளி அமைக்க பாடுபடுவோம். டெல்லியில் இருந்து வருகின்ற அனைத்து எக்ஸ்பிரஸ் ரயில்களும் சீர்காழி, கொள்ளிடம், வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, குத்தாலம், மல்லியம், நரசிங்கம்பேட்டை, திருவிடைமருதூர், ஆடுதுறை இப்படி தொடர்ந்து தஞ்சாவூர் வரை அனைத்து ரயில் நிலையங்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று செல்லும் என்று தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்லாமல், தமிழர்களுக்கே பெருமை சேர்த்த இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு மிகப்பெரிய அச்சாணியாக இருந்து விளங்கிய நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்தின் மூலமாக செங்கோல் வழங்கப்பட்டது என்று சொன்னால் அது மயிலாடுதுறையில் தமிழருக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் டெல்லியிலிருந்து திருச்சி வரை செங்கோல் ரயில் விடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அத்தனை நடவடிக்கைகள் எடுப்போம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
எங்களது கூட்டணி மெகா கூட்டணி. இந்த கூட்டணியிலே என்னுடைய சகோதரர் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் எங்களோடு இருக்கிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் டிடி அவர்கள் எங்களோடு இருக்கிறார். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எங்களோடு இருக்கிறார். நான் உங்களோடு இருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, ஜி.கே. வாசன் அவர்கள் எங்களோடு இருக்கிறார். pattali makkal katchiயுடைய தலைவர் மாபெரும் தலைவர் ஐயா Ramadoss அவர்கள் எங்களோடு இருக்கிறார். இதுபோன்று மெகா கூட்டணி அமைத்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்காக நாங்கள் உங்களோடு இணைந்திருக்கின்றோம். சேவை செய்ய என்பதை மறந்துவிட வேண்டாம். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளி தாருங்கள். ஒன்றே ஒன்று கூறுகிறேன், கனிம வளங்களை கோடி கோடியாக கொள்ளையடிக்கின்ற திராவிட கட்சிகளை அழித்து ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளி தாருங்கள் தாருங்கள் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உரிமை, எங்கள் வாக்கு எங்கள் உரிமை. எங்கள் குலதெய்வம் சாட்சியாக, கிராம தேவி சாட்சியாக இனிவரும் காலங்களில் திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டோம், உதயசூரியனுக்கு வாக்களிக்க மாட்டோம், உதயசூரியன் சார்ந்த கூட்டணி கட்சிக்கு வாக்களிக்க மாட்டோம். எங்கள் ஓட்டு ஐயா மோடிக்கு, எங்கள் ஓட்டு ஐயா ராமதாசுக்கு, எங்கள் ஓட்டு ஐயா அன்புமணி ராமதாசுக்கு, எங்கள் ஓட்டு மாம்பழத்துக்கு, எங்கள் ஓட்டு விற்பனைக்கல்ல, எங்கள் ஓட்டு விற்பனைக்கல்ல, எங்கள் ஓட்டு மாம்பழத்திற்கு, எங்கள் ஓட்டு மாம்பழத்திற்கு. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம்.
தொகுதி அது தனி தொகுதியில தான் நிற்போம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குற பாரு, ஒதுக்கி வைக்கிற பாரு, அதுக்கு பேர் தான் சாதி அரசியல் தீண்டாமை. அந்த அரசியல் தீண்டாமையை செய்கின்ற உங்களுக்கு எங்களை பார்த்து சாதி கட்சி என்று சொல்வதற்கு எந்த அருகதையும் இல்லை.